வணக்கம், வாழ்க வளமுடன். ராமாயணத்துல இருக்கக்கூடிய சுந்தரகாண்டம் பகுதியில இரண்டாவது படலமான ஊா்தேடு படலத்தை நாம இப்ப வாசிக்க போறோம். பொன்னகரான இலங்கைக்குள் நுழையக்கூடிய ஹனுமனை லங்காதேவி தடுக்கிறான். லங்காதேவி கிட்ட ஹனுமன் என்ன சொல்றாரு? ஏம்மா, நான் இலங்கையை சுத்தி பார்க்க தான் வந்திருக்கேன், நான் சுத்தி பார்த்துட்டு போயிடுறேன், நான் ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டேங்கிறாரு. லங்காதேவி என்ன சொல்றா? நீ இலங்கையை சுத்தி பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது, நீ வந்த இடத்துக்கு ஓடியே போயிருங்கிறா. இவங்க ரெண்டு பேரோட பேச்சுவார்த்தையும் முற்றி கைகலப்பாகுது. லங்காதேவியை ஹனுமனை அடிக்க போக ஹனுமன் லங்காதேவியை அடிச்சு தூர தூக்கி வீசிடுறாரு. அவ்வளவுதான், லங்காதேவி உடஞ்ச மலை மாதிரி நொறுங்கி போய் கீழே விழுறா. ஆனா உயிரோட தான் விழுறா. உடனே லங்காதேவி எந்திரிச்சிடுறா. எந்திரிச்சு ஹனுமனை கையெடுத்து கும்பிட்டு, நீ இதுக்கு மேல என்னைய கொன்னுறாத, எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துருச்சு, பிரம்மா ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, என்னைக்கு வானர வீரன் ஒருவன் உன்னை ஜெயிக்கின்றானோ அன்னைக்கு இந்த இலங்கைக்கு ஆபத்து ஆரம்பமாகுதுன்னு சொன்னாரு. நீ அடிச்ச அடியில எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு ராஜா, நீ முதல்ல இந்த பொன் நகருக்குள்ள போ அப்படின்னு கும்பிட்டு வழி அனுப்பி வச்சிடுறா. நமது ஹனுமனும் ராமநாமத்தை உச்சரித்த வண்ணமே இலங்கைக்குள் அடியெடுத்து வைக்கிறார். இலங்கை நகரின் ராஜ வீதிக்குள் நுழையிற ஹனுமன் பிரமிச்சு போய் நிற்கிறார். அந்த ராஜ வீதியின் நான்கு புறமும் பூக்களும் இசைக்கருவிகளும் நிறைஞ்சு போய் இருக்கு. வஜ்ராயுதம் மாதிரி, மரவெட்டி மாதிரி, பத்மம் அதாவது தாமரை மாதிரி, ஸ்வஸ்திக அமைப்பு, இந்த மாதிரி பல வடிவுகள்ல கட்டப்பட்டிருந்த வெள்ளை கட்டிடங்களையும் வீடுகளையும் பார்க்கிறாரு. அந்த கட்டிடங்களிலும் அந்த வீடுகளிலும் நவரத்ன சாளரங்களை அமைச்சிருக்கிறாங்க. அந்த நவரத்ன சாளரங்களில் இருக்கக்கூடிய நவரத்னங்கள்ல ஒளி படும் பொழுது, அதாவது அது சூரிய ஒளியாக இருந்தாலும் சரி, சந்திர ஒளியாக இருந்தாலும் சரி, அந்த ஒளியானது ஆகாயத்திற்கே வெளிச்சத்தை கொடுப்பது போல் ஆகாயத்தை நோக்கி பிரதிபலிக்குதான். அதே மாதிரி இலங்கை முழுவதையும் தன்னுடைய ஒளியால் ஒளிரச் செய்கின்றதாம். இதையெல்லாம் பார்த்து பிரமிச்சு போய் நிற்கிற ஹனுமன் அந்த தெருவில் இன்னொரு விஷயத்தையும் பார்க்கிறான். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, கொடி, சக்தி, கத்தி, பாசம் முதலான ஆயுதங்களோட கொஞ்சம் பேர் அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. வில், பீரங்கி, உலக்கை இவற்றை கொலைக்கருவிகளாக கொண்டு அலைபவர்களும் அங்க இருக்கிறாங்க. ஒற்றை கண், ஒரு காது, பருத்த தொந்தி, வளைந்த முகம், கோர தோற்றம் உள்ளவரும் குட்டையா, நெட்டையா, நடுத்தரமா, கருப்பா, செவப்பா, புது நிறமா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்களும் அங்க உலவிக்கிட்டு இருக்கிறாங்க. காவல் காக்கக்கூடிய அரக்கர் அரக்கிகள் ஒரு நிமிஷம் கூட உட்காராம அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்களாம். இது போக அந்த தெருவுல நடக்கக்கூடிய பொதுமக்களையும் பார்க்கிறான் ஹனுமன். இவ்வளவு பயங்கரமான காவல் கட்டுப்பாடு நிறைந்த கடல் நடுவில் இருக்கக்கூடிய இந்த இலங்கைக்குள் யாருமே பார்க்காம நான் நுழைஞ்சது ராமகாரியம் ஜெயம் அடைவதற்கான நல்ல சகுனந்தான்னு நினைக்கிறான் ஹனுமன். நானும், அதாவது ஹனுமன், சுக்ரீவன், சுசேஷனன் போன்ற சிலர் மட்டும்தான் இந்த கடலை தாண்டி இங்கு நுழைய முடியும்னு நினைக்கிறான் ஹனுமன்.
பல பயங்கர ஆயுதம் உடையவரும் ஆயுதம் இன்றியே போர் செய்ய வல்லவரும் மகா பலசாலிகளும் நடுக்கோட்டையில் எண்ணிக்கையற்ற அளவில் அணிவகுத்து நிற்கிறாங்க. இது போக ராவணனின் மூல பல படையினரையும் அனுமான் பார்க்கிறான். இவ்வளவு கட்டுக்காவல் உள்ள இந்த கடல் சூழ்ந்த மலை மேல் அமைந்த இலங்கைக்கு ராமனும் வானரரும் எப்படித்தான் வரப்போறாங்களோ தெரியலையே, வந்தாலும் இவங்களை வெல்ல முடியுமா அப்படின்னு அனுமனே சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு அங்கே படைபலங்கள் அதிகமாக உள்ளது. அதன் பின் பெரிய பெரிய மாட மாளிகைகளை பார்க்கிறான். மார்பு, கண்டம், தலையிலிருந்து உண்டாகக்கூடிய மந்திரம், மத்தியம், தாரம் இந்த பண்களால் விளங்கக்கூடிய இனிய பாடல்களை சில பெண்கள் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. தேவலோக பெண்கள் பாடுவது போல் இவர்களும் பாடுகின்றார்களே அப்படின்னு நினைச்சு அவங்களையும் பாராட்டுறான். செல்வந்தர்கள் வீடு நிறைய இருக்கான் இலங்கையில. அந்த செல்வந்தர்கள் வீட்டு பெண்கள் நடக்கும் பொழுது அவர்கள் காலில் போடப்பட்டிருந்த சிலம்புகளில் இருந்து வரக்கூடிய ஒலியும், அதே போல் அவர்கள் காலில் போடக்கூடிய மணிகள் படிகளில் படுவதால் ஏற்படக்கூடிய ஓசைகளையும் அனுமன் கேட்கிறான். ஒருவேளை இவங்கள யாராவது சீதையா இருப்பாங்களோன்னு அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துருது. உடனே ஹனுமான் என்ன பண்றான், வீடு வீடா போய் சீதையை தேட ஆரம்பிக்கிறான். ஆனா இவன் பாக்குற இடத்துல எல்லாம் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, அங்கே இருக்கக்கூடிய ராட்சசர்கள் வேதத்தை ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க, மந்திரம் ஜெபித்தவாறு உட்கார்ந்து இருக்கிறாங்க, ராவணாசுரனின் பெருமையை பாடல்களா பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதைத்தான் ஹனுமனால பார்க்க முடியுதே தவிர சீதாதேவிய பார்க்க முடியல. யாக தீட்சை பூண்டோரும் ஜடைமுடியுடன் சன்னியாசியா திரிவோரும் தவசிகளும் விரதம் அனுஷ்டிப்பவர்களையும் அங்க பார்க்கிறான். ஜபம் செய்தே எதிரிகளை ஒழிப்போரும் தற்பையே எதிரிகளை நாசம் செய்ய ஆயுதமாக உடைய அந்தணரும் சின்ன சின்ன சித்திகளுக்காக பசுத்தோலை அணிந்தவரும் இந்த மாதிரி பல வகையான மக்களை வீடுகளுக்கு உள்ளேயும் வெளியவுமாக அனுமன் பார்க்கிறான். இதையெல்லாம் கடந்து வரக்கூடிய ஹனுமன் மற்றொரு மாளிகையில் மது போதையால் இச்சைப்படி நடனமிட்டு கொண்டிருக்கின்ற அரக்கியர்களை பார்க்கிறான். அதே மாளிகையில வேறொரு அறையில் கந்தர்வ, யட்ச, மானிட, ராட்சச பெண்கள், கன்னிகைகள், பல தேசத்தில் இருந்து கவர்ந்து வரப்பட்ட பெண்கள், இவங்க எல்லாரையும் பூட்டி வச்சிருக்கிறதையும் பார்க்கறான். ஒருவேளை இந்த இடத்துல சீதை இருப்பாளோ அப்படின்னு நினைச்சு அங்கேயும் போய் தேடுறான். ஆனா அங்கேயும் சீதை இல்லை. இந்த இடங்களிலெல்லாம் சீதாதேவி இல்லையே, ஒருவேளை முக்கிய பிரமுகர்கள் வீட்டுல யார் வீட்லயாச்சும் அடைச்சு வச்சிருப்பானோ இந்த அரக்கன் அப்படின்னு நினைச்சிட்டு முக்கிய பிரமுகர்கள் வீட்டை தேடி போறான் நமது ஹனுமன். இந்த நேரத்துல சந்திரன் முழுவதுமாக எழுந்து தன்னுடைய ஒளி கிரணங்களால் அந்த இலங்கையை முழுவதுமாக நனைத்து கொண்டிருக்கின்றது. வானத்தில் சுக்கிரன் குருவை மறைத்து தான் ஒளிவிட்டு பிரகாசிக்க ஆரம்பிக்கின்றது. குருங்கிறது வியாழன், சுக்கிரன்கிறது வெள்ளி. எப்ப வெள்ளி விண்ணில் பிரகாசிக்க ஆரம்பிக்குதோ அப்ப விடிய போகுதுன்னு அர்த்தம். காலையில 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பார்த்தோம்னாக்கா கிழக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விண்மீன் மட்டும் ரொம்ப வெளிச்சமா தெரியும். அதுதான் வெள்ளி. அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், விடிவெள்ளின்னு தான் சொல்லவே செய்வோம். அந்த வெள்ளியானது இரவு ராஜ்யத்திற்கு முடிசூட்டப்பட்ட மன்னனை போல் வான போர்க்களத்தில் வலம் வரும் வெளுத்த ஐராவத யானையாக அது வலம் வந்து கொண்டிருந்ததாம். அதே நேரத்துல அந்த மாளிகையிலிருந்து வெளிவரக்கூடிய நமது ஹனுமன் எப்படி இருக்கான்? குகையை விட்டு வெளிவரக்கூடிய சிங்கம் போல காணப்படுறானாம். அந்த மாளிகையில் அதிகமான பெண்களை பார்க்கக்கூடிய ஹனுமான் இதில் சீதை இல்லை என்பதை உறுதி செய்யும் பொழுது நல்லதென நினைத்தான். ராமபிரானின் தர்ம பத்தினி ஜனகபுத்திரி அரக்கனால் சிறையெடுக்கப்பட்டவள் அழுக்கடைந்த ஓவியமாய் அகத்தில் ஆறாத காயத்துடன் உழுதி போர்த்திய பொற்சிலையாக எங்கே இருக்கிறாளோ தெரியலையேன்னு ஹனுமன் நினைக்கும் போதே ஹனுமனின் கண்களில் கண்ணீர் வடிகிறது. அந்த பெரிய வீடுகளின் உச்சியில் அமர்ந்து எதையோ கொஞ்ச நேரம் யோசிக்கிறான். அதன் பின் மீண்டும் கவனத்துடன் லங்காபுரியில் சீதாதேவியை தேடி புறப்படுகின்றான் ஹனுமான். ஹனுமான் நின்று பார்க்கக்கூடிய இடத்துல இருந்து திரிகூடமலை தெரியுது. அந்த திரிகூடமலையின் சிகரத்தில் பொன்னால் அமைந்த ஒரு அரண்மனையை பார்க்கிறான். வானத்தையே தொடக்கூடிய அளவிற்கு அந்த அரண்மனையின் மதில் செவுர் வளர்ந்திருக்கு. அங்க போறான் ஹனுமன். அங்க என்னன்னா யானைகளின் பிளிரலும் நாசிக்கு உகந்த நறுமணமும் காதிற்கு இனிய இசை ஒலியும் தேவர்கள் வசிக்கக்கூடிய இடம் மாதிரி இருக்கு அந்த அரண்மனை. ஆயிரக்கணக்கான அரக்க வீரர்கள் அந்த அரண்மனையை காவல் காத்துட்டு வராங்க. ராட்சசர்களின் அதிபதியான ராவணனின் அரண்மனை அது. அந்த அரண்மனையில் துளி கூட அச்சமின்றி அனுமன் நுழைகின்றான். அனுமன் இப்ப வந்திருக்கக்கூடிய இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா ராவணனின் அந்தப்புறம். அந்த அந்தப்புறம் முழுவதும் அகிலும் சந்தனமும் கலந்த நறுமணம், தங்கத்தாலும் வைரத்தாலும் இழைத்து எழுப்பப்பட்ட தூண்கள், தங்க வேலைப்பாடும் வெள்ளி தோரணங்களும் இருந்த வாசல், அழகிய அறைகள், கணக்கில்லா யானை குதிரை வீரர்களின் காவல், நல்ல மரங்களாலும் சிம்மம் யானை புலி முதலிய மிருகங்களின் தோள்களாலும் தந்தத்தாலும் தங்கம் வெள்ளி உலோகங்களாலும் மணிக்கற்களாலும் அலங்காரமாக இருந்த அந்த அரண்மனை. மேலும் அந்த அரண்மனையில் இருந்த ரதங்களையும் அந்த ரதங்களுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த சிறந்த வீரர்களையும் பார்க்கிறான் ஹனுமான். சாதாரணமான இடத்துல தேடியாச்சு, சீதாதேவியை காணோம். முக்கிய பிரமுகர்கள் வீட்டுல தேடியாச்சு, சீதாதேவியை காணோம். அந்த புறத்துல தேடியாச்சு, சீதாதேவியை காணோம். இனி எங்க போய் சீதாதேவியை தேடுறதுன்னு நினைக்கிற ஹனுமன் ராவணனின் இல்லத்திலும் அவனது சகோதரர்கள் இல்லத்திலும் அவனுடைய வாரிசுகள் இல்லத்திலும் தேட வேண்டும்ங்கிற முடிவுக்கு வாராப்ல. ஒரு நிமிஷம், அனுமன் மூலமா எங்களுக்கு ஃப்ரீயா இலங்கையை சுத்தி காட்டுறீங்களா என்ன? எப்பங்க அனுமர் சீதா தேவியை கண்டுபிடிப்பாரு? அதை எப்ப சொல்லுவீங்க? அவர் அங்க போனாரு இங்க போனாருன்னு அவர் போன இடத்தெல்லாம் சொல்றீங்களே, எதுக்குங்க இது? நிஜமாவே நானும் இப்படிதாங்க யோசிச்சேன், கம்பர் ஏன் இவ்வளவு சொல்றாருன்னு. நானாச்சும் பரவாயில்லைங்க, 8 நிமிஷம் தான் இலங்கையை சுத்தி காட்டியிருக்கேன் அனுமர் மூலமா. ஆனா கம்பர் இருக்கிறாருல்ல, 250 பாடல்கள்ங்க ஊா்தேடு படலத்துல மட்டும். இவ்வளவு பாடல்களையும் வச்சு நம்மளுக்கு எதை புரிய வைக்கிறாருன்னு தாங்க நான் யோசிச்சேன். ஒரே ஒரு விஷயம் தாங்க, ஒரு சிறந்த தூதுவன் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த அடையாளம் தான் ஹனுமன். எப்படியும் நாளைக்கு சீதாதேவியை கண்டுபிடிச்சிட்டேன்னு ஸ்ரீராமன் முன்னாடி போய் நிப்பாப்ல. அப்ப ஸ்ரீராமன் கிட்ட சீதாதேவியை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னா மட்டும் போதுமா? எந்த இடத்துல இருக்காப்ல, எந்த அரசன் கடத்தி வச்சிருக்கிறான், அந்த அரசனின் திறமை என்ன, அவனுடைய படைபலங்கள் என்ன, அவனுடைய உற்றார் உறவினர்கள் யாரு, அவனை எதிர்த்து போனா அல்லது அவனை சமாளிக்கிறதுக்கு நம்ம கிட்ட என்னென்னலாம் வேணும், அவனுடைய போர் படைகள் எப்படி இருக்கின்றது, அதற்கு ஏற்றாற்போல் நாமும் போர்ப்படைகளை உருவாக்கணும் இல்லையா? இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ராமன் கிட்ட சொல்லணும் இல்லையா? அதனாலதான் ஹனுமன் ஒவ்வொரு இடம் இடமா போய் தெரிஞ்சுக்கிறார். இதையெல்லாம் நாமளும் தெரிஞ்சுக்கிடணும்ல. அதனாலதான் உங்களுக்கு ஹனுமன் போன இடத்தை எல்லாம் விலாவாரியா சொல்லிக்கிட்டு இருந்தேன். அடடா, ஹனுமன் நான் இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இன்னொரு மாளிகைக்குள்ள ராமநாமத்தை உச்சரித்தவாறே செல்லுகின்றார். நாமும் அவரோடு சேர்ந்து ராமநாமத்தை உச்சரிப்போம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். ராம ராம ஜெய சீதா ராம ஜெய ராம ராம ஜெய ராம். இந்த காணொளியை கண்டு பயனடைந்த அனைவரும் வாழ்வில் மகிழ்ச்சியாகவும் செல்வச் செழிப்போடும் வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.